பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே ராதிகா பாக்கியா கிட்ட இன்னும் ரெண்டே நாளையில் நாங்கள் இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம், இந்த வீட்டில் நிரந்தரமாக தான் இருக்கணும்னு கோபி சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் அவரை நம்பி பாக்கியா உங்கள் வீட்டுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். பத்து நாளுக்காக பணம் கொடுத்துருக்கோம், இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. நான் மயு கோபின்னு எல்லாருமே இங்கேருந்து கிளம்பி புது வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே ராதிகா ரொம்ப தெளிவாக கோபி முன்னாடியும் ஈஸ்வரி முன்னாடியும் தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரியும், என்ன ராதிகா நீ பாட்டுக்கு என்னென்னவோ சொல்கிற, நீ சொன்னா என் பையன் நீ கூப்பிட்ட உடனே வந்துருவானான்னு கேட்க, நான் உங்ககிட்ட பேசலை, இந்த வீட்டோட ஓனர் பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பாக்கியா நான் எடுத்த முடிவு எடுத்தது தான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கோபியை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இனியா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்ன பாட்டி இது, அப்பா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் நாம் எல்லாரும் நிம்மதியாக இருக்கோம். ஆனால் இந்த ராதிகா என்னடானா ரெண்டே நாளையில் அப்பாவை கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த கோபியும், என்னம்மா ஏம்மா இனியாவும் நீங்களும் இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, வேற என்ன சொல்கிறது கோபி, இங்கே நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்ட, மறுபடியும் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்வ, உன் பசங்க கூடயே இருப்பேன்னு நான் நினச்சேன். ஆனால் நீ என்னடானா ராதிகாவையும் அந்த மயூவையும் இந்த பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த, அது எல்லாத்தையும் உனக்காக தான் நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த ராதிகா என்ன பேச்சு பேசுகிறான்னு பார்த்தல்ல, உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாளாமே, நீ ராதிகா கூப்பிட்ட உடனே நீயும் போயிருவியா கோபி? அப்போ இந்த அம்மா கிட்ட இருக்க மாட்டியா? நீ இங்கேயே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு தானே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனப்ப உனக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சேன், நீ என்னை விட்டு போக மாட்டல்ல அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கேட்கும்போது, அம்மா ஏதோ ராதிகா தெரியாமல் பேசிட்டாமா, அது மட்டும் இல்லாமல் நானும் எத்தனை நாள் தான் இந்த வீட்லேயே இருக்கிறது, நீ இனியா இதுக்காகலாம் நீ கண் கலங்கக்கூடாது, நாளைக்கு உனக்கு காம்படிஷன் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிறது, நாளைக்கு காம்படிஷன், ஆனால் இன்னைக்கு நீங்கள் இன்னும் ரெண்டே நாளையில் வீட்டை விட்டு போக போகிறீங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் எப்படி தான் அந்த டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்க போகிறேனோ தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோபியும், நீ அதை பற்றிலாம் யோசிக்காத இனியா, நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன், காம்படிஷனில் நீ ஜெயிக்கணும், அதுதான் உன் அப்பாவோட ஆசை. ராதிகா கிட்ட இதை பற்றி நான் பேசுகிறேன், புரிய வைக்கிறேன், கண்டிப்பாக ராதிகாவோட மனசை நான் மாத்துறேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வேணும்னா ராதிகா மயுவை அந்த புது வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ எங்கள் கூட இங்கே சந்தோஷமாக இருக்கலாம்ல, உனக்கே தெரியும் பாக்கியாவோட அருமை பெருமை என்னன்னு நீ நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட. அப்படி இருக்கும்போது மறுபடியும் எதுக்காக ராதிகா கூட தனியாக அந்த வீட்டுக்கெல்லாம் போகணும்? ராதிகா உன்னை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எதுக்குப்பா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்க போற? நீ நிம்மதியாகவே இருந்திருக்கலாமே. அந்த ராதிகா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கா, ஆஃபீஸ் வேலையும் ஒழுங்காக பார்த்துக்க தெரியாமல் வீட்டையும் கவனிக்க முடியாமல் உன்னையும் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டா ராதிகா, அவளை நம்பிலாம் அந்த புது வீட்டுக்கு போயிடாத கோபி அப்படின்னு ஈஸ்வரி அழுகும்போது உடனே இதை பற்றி கண்டிப்பாக ராதிகா கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற கோபி ராதிகாவை பார்க்க போறாரு. உடனே ராதிகாவும், என்ன கோபி உங்கள் அம்மாவை பார்த்துட்டீங்க வந்து பார்த்து வந்து பார்த்துட்டு வந்துட்டீங்க போல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ராதிகா, நீ எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நான் எடுத்த முடிவு தான் சரின்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாக்கியா வீட்டுக்கு வந்து இத்தனை நாள் ஆகுது, பணம் கொடுத்து தங்கியிருக்கோம். பாக்கியாவுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க, ஆர்டரெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. மறுபடியும் இங்கேயே எத்தனை நாள் தான் இருக்கிறது? டாக்டரே சொல்லிட்டாரு நீங்கள் குணமாயிட்டீங்க, உங்கள் வேலையை நல்லபடியாக பார்க்கலான்னு. அப்புறமும் எதுக்காக அம்மா பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கணும், பசங்க கூட இருந்தாதான் சந்தோஷம்னு நினைக்கிறீங்க? நம்ம வீட்டுக்கு போய் நாமளும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோபியும் அம்மாவை விட்டு நான் எப்படி தனியாக அந்த வீட்டுக்கு வருது, நான் இங்கே தான் நிம்மதியாக இருக்கேன் ராதிகா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே இங்கே ராதிகா சொல்கிறாங்க, அப்போ என் கூட இருந்தால் உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே கிடையாதா? உங்களுக்கு உங்கள் பசங்க தான் முக்கியம்னா என்னை எதுக்காக கோபி கல்யாணம் பண்ணணும்? என்னை எதுக்காக பேசி புரிய வச்சு பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்? இந்த வீட்டுக்கு வரும்போதே சொன்னேன், நான் இங்கே வந்தால் உங்கள் அம்மாவால் எனக்கு பிரச்சனை வரும், நான் அவமானப்பட்டு தான் நிற்பேன்னு. ஆனாலும் உங்களுக்காக தானே வந்தேன், அப்புறம் என்ன இப்படி சொல்கிறீங்க? இங்கேயே இருந்தால் தான் நிம்மதியாக இருக்கணும்னா இங்கேயே நீங்கள் இருந்திருக்கலாமே. நான் மையூ கூட தனியாக எங்கள் அம்மா கூடயும் அந்த புது வீட்டில் இருந்திருப்பேனே. உங்களை நம்பி நான் வந்ததுக்கு உங்கள் அம்மா பேச வேண்டாத வேலையெல்லாம் பேசக்கூடாததெல்லாம் பேசிட்டாங்க. என்னை தனியாக அந்த புது வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு வாழ சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா கோபி அப்படின்னு கேட்குறாங்க. ராதிகா கொஞ்சம் பொறுமையா இரு, எங்கள் அம்மாவையும் நான் புரிய வைக்கணும். இன்னும் ரெண்டு நாள் இல்லை, இன்னும் கூட பத்து நாள் இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கியா எதுவும் சொல்ல மாட்டா. நாளைக்கு இங்கே இனியாவுக்கு காம்படிஷன் இருக்குது, காம்படிஷன் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் ஒரு நல்ல முடிவாக எடுப்போம், நீ கோவப்படாத ராதிகா அப்படின்னு சமாளிக்கிறாரு கோபி. இங்கே காம்படிஷனுக்கு இனியாவுக்கு ரொம்பவே துணையாக ஒரு பக்கம் பாக்கியா இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இங்கே கோபியும் இருக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி, செழியன்னு எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே கோபி ராதிகாவையும் கூட்டிகிட்டு வராரு. இதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன இந்த கோபி பாக்கியா கூட இருப்பான் சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் கூட இந்த ராதிகா வேற வராளே. பாக்கியாவோட வீட்டில் கோபி கூட இந்த ராதிகா தங்கி இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. இதில் இனியாவோட காம்படிஷனுக்கு எந்த உரிமையில கோபி ராதிகாவை வேற கூட்டிட்டு வரான் அப்படின்ற கோவமாவே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே எப்பயும் போல பாக்கியா, எழில், செழியன்னு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா கோபி இங்கே வந்து ராதிகா கிட்ட பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்க்க ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. கோ கோபி கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், இந்த ராதிகாவை தனியாக அந்த புது வீட்டுக்கு அனுப்பி வச்சிருன்னுட்டு. ஆனால் கோபி எதுக்காக ராதிகா தான் முக்கியம்னு நினைக்கிறான்னு தெரியலையே. இங்கே பாக்கியாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட கோபி மனசு மாறி பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய எண்ணம். எப்படியாவது ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும். இந்த காம்படிஷன் நல்லபடியாக முடியட்டும், வீட்டில் போய் நான் பேசிக்கிறேன் இந்த கோபி கிட்ட அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே இனியாவும் காம்படிஷனில் நல்லபடியாக டான்ஸ் எல்லாம் ஆடி முடிக்கிறாங்க. அங்கே இருந்த எல்லா டான்ஸ்லையும் பார்த்துட்டு இனியா தான் முதலிடத்துல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனியா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே கோபியும் எல்லார் முன்னாடியும் கை தட்டிக்கிட்டு, இனியா என் பொண்ணு தான், அவள் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவா, இப்போ சாதிச்சு காட்டிட்டா, எனக்கு தெரியும் இந்த காம்படிஷனில் இனியா தான் ஜெயிப்பான்னுட்டு அப்படின்னு வந்த எல்லார்கிட்டையும் இனியாவை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க.
அங்கே மேடையில் இருந்தவங்களும் இனியாவோட அப்பா அம்மா மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இங்கே முன்னாடி கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து போனதை நினச்சி பார்க்குறாங்க ஈஸ்வரி. இந்த முறையும் கோபியும் இந்த பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து போக போகிறாங்க, அப்போ தெரியும் ராதிகாவுக்கு அப்படின்னு நினைக்கும் போது இங்கே தனியாக இங்கே பாக்கியா வந்து போகிறாங்க. ஆனால் இங்கே கோபியோ ராதிகாவை கூட்டிகிட்டு மேடைக்கு போகிறாரு. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. இதை எதிர்பார்க்காத பாக்கியாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே அங்கே மேடைக்கு போக அங்கே சுற்றி நிற்கிற எல்லாருமே இங்கே இனியாவை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இனியாவுக்கு கோபி கூட ராதிகா வர்றது கொஞ்சம் கூட பிடிக்காம, என்ன இந்த அப்பா அம்மான்னு சொன்னா எங்கம்மா கூடலாம் வரணும், ராதிகாவை கூட்டிகிட்டு வராரே அப்படின்ற மாதிரி யோசிக்க அங்கே இனியா கூட டான்ஸ் ஆடின எல்லாருமே கேட்குறாங்க, என்ன இனியா எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அப்பா ஒரு அம்மா, ஆனால் உனக்கு மட்டும் என்ன ரெண்டு அம்மாவா, இங்கேயும் ஒரு அம்மா வராங்க, உங்கள் அப்பா கூட சேர்ந்து ஒரு அம்மா வராங்களே அப்படின்னு கேட்கும்போது இனியா பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. அங்கே இனியா கூட நிற்கிறவங்க இனியா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இனியா உங்கள் அப்பா கோபின்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் ஓ இதில் ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே, இதில் உங்கள் அம்மா யாருன்னு கேட்க இங்கே கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாங்க இனியா. இதை பார்த்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த கோபி பேசாமல் பாக்கியா கூடயே மேடைக்கு போயிருக்கலாமே, அதை விட்டுட்டு இந்த ராதிகாவை கூட்டிகிட்டு போக இனியா கண் கலங்கி பதில் பேச முடியாமல் நிற்கிறா. என் பேத்தி இனியா எவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடினா, காம்படிஷனில் முதல்ல வந்திருக்கா, ஆனால் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறாளே, இங்கே இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, இனியாவை எவ்வளோ ஏளனமாக பேசுகிறாங்க, என் பேத்தி அவமானப்பட்டுல நிற்கிறா அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்க உடனே இனியாவும் எனக்கு அம்மா மட்டும்தான், என் அம்மா பாக்கியலக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் இனியா கிட்ட வேற ஏதாவது கேட்டால் இனியா அழுதுருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு சரி இனியா அப்படின்னு சொல்லி அதோட விட்டுறாங்க. ஆனால் இங்கே பாக்கியாவுக்கு கோபியை பார்க்க அவ்வளோ கோவம் வருது. ராதிகாவை கூட்டிகிட்டு எதுக்காக இங்கே வரணும், அது மட்டும் இல்லாமல் நான் தான் இருக்கேனே, இனியாவுக்கு என்னனாலும் நான் செய்வேன், இனியாவுக்காக நான் மேடையில் வந்து பேச மாட்டேனா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. இனியாவை பற்றி ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியலக்ஷ்மி எல்லார் முன்னாடியும் பேசுகிறாங்க. அதே மாதிரி கோபியும் இனியாவை விட்டு கொடுக்காம ரொம்பவே சந்தோஷமாக பேசுகிறாரு. இனியா அந்த டான்ஸ் காம்படிஷனில் முதல் இடத்துக்கு வராங்க. ஆனால் இனியாவுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, இனியா அழாத, இன்னைக்கு உங்கள் அப்பா வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா பாட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மாவை பற்றி கேட்குறாங்க, அப்பாவை பற்றி கேட்குறாங்க, பதில் பேச முடியல, அப்பா இதுக்கு வராமையே இருந்திருக்கலாம், அப்பா துணையாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து என்னை அவமானப்படுத்துவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பாட்டி அப்படின்னு இனியா ரொம்பவே அழுகும்போது அங்கே வந்த பாக்கியாவும் இனியா அழுதுட்டு இருக்கும்போது ஆறுதல் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, ஏதோ தெரியாமல் அங்கே உங்கள் அப்பா ராதிகாவை கூட்டிகிட்டு வந்திருப்பாரு, எனக்கும் நீ அங்கே அழுகும்போது ரொம்பவே அவமானமாக தான் இருந்தது. எனக்கு உனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல இனியா. இதுக்கு தான் சொன்னேன் உங்கள் அப்பா பேசாமல் ராதிகா கூட அந்த புது வீட்டுக்கே போகட்டும்னுட்டு. நீ தான் கேட்க மாட்டேங்கிறியே, என் அப்பா கூடவே இருக்கணும்னு நினச்சேன், இப்போ உங்கள் அப்பாவால் தான் நீ இப்போ அழுதுட்டுருக்க இனியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கோபியும் ராதிகாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த சமயம் ஈஸ்வரி, நில்லு கோபி, எங்கே போகிற நீ அப்படின்னு கேட்க, அம்மா என்னம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, இந்த ராதிகாவை எதுக்காக டான்ஸ் காம்படிஷனுக்கு கூட்டிகிட்டு வந்த? இனியா அவமானப்பட்டு நிற்கணுன்றதுக்காகவா? ராதிகா, இந்த கோபி தான் கூப்பிட்டானா நீ என்ன உரிமை இருக்குன்னு இங்கே வந்து கோபி கூட மேடை வரைக்கும் வந்த? இனியாவோட அம்மா பாக்கியா இருக்கும்போது உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு, என்ன உரிமை இருக்கு அங்கே வர்றதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே ராதிகாவும், நான் ஒன்றும் வேணும்னே வரணும்னு ஆசைப்படலை, உங்க பையன் கூப்பிட்டாருன்னு வந்தேன், அதுக்காக இப்படியா நிற்க வச்சு கேள்வி கேட்பீங்க? என் வீட்டுக்காரர் கோபி என்ன சொல்கிறாரோ அதை தான் அதை தானே நான் கேட்க முடியும். அவர் இந்த வீட்டுக்கு வர சொன்னார், பாக்கியா வீட்டுக்கு வந்தேன், இங்கே இனியா காம்படிஷனுக்கு கூப்பிட்டாரு, நானும் வந்தேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், போதும் ராதிகா, எல்லார்கிட்டையும் பேசுகிற மாதிரி என்ன எதிர்த்து பேசிகிட்டு இருக்காத, நீ பேசுறதுக்கு வேணா கோபி அமைதியாக போகலாம், ஆனால் நான் ஒன்றும் பொறுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நீ என் மருமகளும் கிடையாது, உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்கவும் இல்லை. ஆமாம், இங்கே இனியாவோட காம்படிஷனில் இனியாவோட அப்பாவும் அம்மாவும் வரணும் அப்படின்னு சொன்னப்ப நீ எந்த உரிமையில் அங்கே வந்த? கோபியும் பாக்கியாவும்ல போயிருக்கணும், நீ வர போய் தானே என்னுடைய பேத்தி இனியா அவமானப்பட்டு நின்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, ஆமாம் இது எனக்கு தேவையில்லைதான், அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். என்ன கேட்குறதா இருந்தாலும் உங்கள் பையன்கிட்ட கேட்டுக்கோங்க, அதை விட்டுட்டு பாக்கியா கிட்ட பேசுகிற மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா இப்போ என்னம்மா ஆச்சு, நான் போனதில் என்னம்மா தப்பு அப்படின்னு கேட்க, இங்கே உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, உன் பொண்ணு இனியா அழுதுட்டுருக்காளே உனக்கு தெரியல, அங்கே கூட இருந்த இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே ஏளனமாக பேசி சிரிச்சிருக்காங்க, உனக்கு எத்தனை அம்மான்னு கேட்டிருக்காங்க, இதுக்கு இனியா என்ன பதில் சொல்வா? நீ பேசாம பாக்கியா கூட மட்டும் போயிருக்கலாமே, எங்கள் குடும்பத்தையே நீ அவமானப்படுத்துறதுக்காக தான் ராதிகாவை கல்யாணம் பண்ணியா, அவளை கூட்டிட்டு வந்து இங்கேயும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கோபி, இதுக்கு பேசாம நீ வராமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா ஏம்மா இவ்வளோ கோவமா பேசுறீங்க, நான் உங்க கூடயே இருக்கணும்னு நீங்க தானம்மா இங்கே கூட்டிட்டு வந்தீங்க, அதை விட்டுட்டு ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்றதுக்காக இப்படி கோவப்படுறீங்க, இப்படி அவமானப்படுத்தி பேசுறீங்க, நான் செஞ்சது என்னவோ தப்பு தான், இனியா நான் அப்படி கூப்பிட்டு வந்திருக்க கூடாது, நீயும் அழுது அவமானப்பட்டு நின்னுட்ட, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்றாங்க. போதும் கோபி, இனி நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும், ராதிகாவை முதல்ல அந்த புது வீட்டுக்கு அனுப்பி வை. இதுக்கு தான் கோபி சொன்னேன், யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வராத, நீ மட்டும் உன் பசங்களோட சந்தோஷமா பாக்கியா வீட்டில் இருன்னு. என் பேச்சை கேட்கல, இன்னைக்கு இனியா அவமானப்பட்டு நிற்கிறா. நாங்கள் ஒவ்வொருத்தரும் ராதிகாவால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா ராதிகா பாக்கியா வீட்டில் இருக்கக்கூடாது. கோபி நீ மட்டும்தான் இங்கே இருக்கணும், இப்போவே ராதிகாவை வீட்டை விட்டு போ சொல்லு, புது வீட்டில் போய் இருக்க சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராதிகா, என்ன பேசுறீங்க நீங்கள்? என்னை மருமகளாக நீங்கள் ஏற்றுக்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு இல்லை. உங்கள் பையன் கோபி உங்ககிட்ட கேட்டால் எனக்கு தாலி கட்டினாரு, இல்லை என்னை கல்யாணம் பண்ணாரு. அவர் என் கூட வந்தால் மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு போவேன். அதை தவிர்த்து நீங்கள் போக சொன்னால் போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் கோபியை நம்பி தான் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வீட்டோட ஓனர் பாக்கியா, அவங்க சொல்லட்டும், நான் போகிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க போகிறதும் இல்லை, கண்டுக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா உங்கள் பையன் கோபிக்கு நீங்கள் பெருசாக நல்லதுன்னு எதையும் சொல்லித்தரவும் இல்லை, நல்லது நினைக்கவும் இல்லை. உங்களை பற்றி மட்டும்தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இப்பையும் உங்கள் பையன் கோபியை இதே வீட்டில் இருக்க வச்சு பாக்கியா கூட ஒன்று சேர்த்து வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் என்னானாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையும் மயு வாழ்க்கையும் என்னானாலும் பரவாயில்லன்னு அதை பற்றி யோசிக்காத நீங்கள் பேசுறதெல்லாம் நான் எதுக்கு எடுத்து பெருசாக எடுத்துக்கணும்? கோபி இப்போ சொல்லுங்க, நான் தனியாக இந்த வீட்டை விட்டு போகணுமா கோபி? அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க. என்ன இனிமேல் தேவையில்லாமல் அவமானப்படுத்தி பேசினா அப்புறம் நானும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டுக்கு உங்கள் அம்மா பெரியவங்க, அந்த தன்மையோட நடந்துக்காம தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கிறதும் கோபியை விட்டு பிரிஞ்சு போயிரு, கோபிக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு இதை பற்றியே தான் கோபி பேசுகிறாங்க. என்னை பார்த்தா உங்கள் அம்மாவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதே நான் பழைய ராதிகாவா இருந்திருந்தா உங்கள் அம்மா மேலே உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். என்ன அவமானப்படுத்தின உங்கள் அம்மாவை நான் சும்மா விட்டுருக்கவே மாட்டேன். ஆனால் நானும் பாக்கியா மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரணுன்றதுக்காக தான் நானும் அமைதியாகவே போகிறேன். ஆனால் உங்கள் அம்மா தேவையில்லாமல் என்ன பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இனியா அவமானப்பட்டு நின்னதுக்கு நான் காரணம் கிடையாது. உங்கள் பையன் என்னை கூட்டிகிட்டு போனாரு, அதனால இங்கே இனியா அழுதா. நீங்கள் எதுனாலும் உங்கள் பையன்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு நீ போயிரு, மயுவை கூட்டிகிட்டு புது வீட்டுக்கு போயிருன்னுலாம் சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? உங்கள் பையன் உங்களை கேட்டு என்னை கல்யாணம் பண்ணலை, என் மேலே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணாரு. அதனால் நானும் கோபி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கோபிக்கிட்ட ராதிகாவை பற்றி பேசின ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க ராதிகா. ராதிகா பேசின பேச்சால அவ்வளோ நேரம் கோவமாக இருந்த ஈஸ்வரி அமைதியாகவே ஆயிடுறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, போதும் இனியா, நீ அழுத வரைக்கும் போதும், நடந்தது நடந்துருச்சு. நீ காம்படிஷனில் ஜெயிச்சிருக்க, அந்த சந்தோஷம் இல்லாமல் வீட்டில் பிரச்சனை வந்துட்டுருக்கு, நீ எதை பற்றியும் பேச வேண்டாம், விடு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூப்பிடுறாங்க. உடனே இனியா அழுதுகிட்டே கோபியை பார்த்து, அப்பா நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா. நீங்கள் காம்படிஷனுக்கு வரணும், எனக்கு துணையாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் ராதிகா கூட வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை பார்த்து சிரித்து அவமானப்படுத்திட்டாங்க. கேள்வி கேட்டு நான் இனி எப்படிப்பா காலேஜுக்கு போவேன்? அவங்க கேட்குற கேள்விக்கெலாம் நான் என்னன்னுப்பா பதில் சொல்கிறது? நீங்கள் தனியாகவே வந்திருக்கலாம். காம்படிஷனில் நான் தான் முதல்ல வந்து ஜெயிச்சிருக்கேன், அந்த சந்தோஷமே இல்லாமல் பண்ணிட்டீங்கப்பா அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே பாக்கியா கூப்பிட்ட உடனே போயிடுறாங்க. இனியா இனியா அழுறத தாங்க முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கு தான் கோபி சொல்கிறேன், உன் பசங்களோட வாழ்க்கை முக்கியம் நீ நினச்சா நான் சொன்ன மாதிரி நீ மட்டும் இந்த வீட்டில் இரு. இல்லை ராதிகா தான் முக்கியம்னு நினச்சா பேசாமல் ராதிகாவை கூட்டிட்டு நீ புது வீட்டுக்கே கிளம்பிரு. ஏன்னா இதே மாதிரி இனியா, செழியன், உன் பையன்னு இவங்க எல்லாரும் ராதிகாவால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பேசுகிற பேச்சுக்கு நாம் பதில் பேச முடியாமல் எதுக்காக தலை குனிஞ்சு நிற்கணும்?
உனக்கு உன் வாழ்க்கையை விட நாங்கள் தானே முக்கியம், அதனால் பேசாமல் ராதிகா வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துரு அப்படின்னு அழுகுறாங்க. ஆனாலும் இங்கே வந்து கோபி சொல்கிறாரு, அம்மா அது எப்படிம்மா ராதிகாவை விட்டுட்டு ராதிகாவை எப்படிம்மா தனியாக அனுப்ப முடியும்? ராதிகா நான் வேண்டான்னு முடிவெடுத்து புது வீட்டுக்கு போனப்ப நான் தான் போய் ராதிகாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். என்னை நம்பி தான் ராதிகா வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது இப்போ என் பொண்ணு அழுகிறா, என் பொண்ணு உன்னால தான் அவமானப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லி அவளை எப்படிம்மா தனியாக அனுப்ப முடியும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாம்மா? நான் ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்கேன், பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டேம்மா. ஆனால் பாக்கியாவோட அருமை எனக்கு புரிஞ்சிருந்தாலும் நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ முடியாதே அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஏன்டா நீ ஒன்று சேர்ந்து வாழ முடியாது? பாக்கியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவுக்கு எவ்வளோ அழகாக உதவி செய்கிற, பாக்கியாவை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டியே, பாக்கியாவோட அருமை பெருமை என்னன்னு பார்த்தல்ல, பாக்கியா என்ன அந்த ராதிகா மாதிரியா இருக்கா? ஒரு வேலை கூட அந்த ராதிகாவுக்கு செய்ய தெரியாது. ராதிகா கூட நீ தனியாக இருந்தா உனக்கு சமைச்சு தர மாட்டா, உன் ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்க மாட்டா, உனக்கு எந்த விதத்துலையும் ராதிகா உதவி செய்ய மாட்டா. இப்படி இருக்கிற ராதிகா தான் வேணும்னு நீ ஏன் கோபி அடம்பிடிக்கிற? அதுக்காக தான் சொல்கிறேன், நீ அம்மா பேச்சை கேளுன்னு சொல்ல இங்கே என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் நிற்கிறாரு கோபி. அம்மா இல்லைம்மா, இங்கே ராதிகாவும் எனக்கு முக்கியம், நீங்களும் எனக்கு முக்கியமா அப்படின்னு எந்த முடிவும் எடுக்க முடியாமல் இருக்கிற கோபியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க ஈஸ்வரி. எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், இன்னைக்கு இனியாக்கு வந்தது தான் நாளைக்கு எனக்கும் நடக்க போகுது, அப்போ நான் ராதிகாவால் அவமானப்பட்டு நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே நின்றுட்டு இருக்கிற ராதிகா சொல்கிறாங்க, என்னால் நீங்கள் அவமானப்படலை, உங்களால் தான் நானும் என் பொண்ணு மயுவும் அவமானப்பட்டு இந்த வீட்டில் இருக்கிறோம். கோபி, உங்கள் அம்மா பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. அவங்க எப்பயுமே அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இவங்க பேச பேச பாக்கியா அமைதியாக அமைதியாக போகிறதால பாக்கியா ரொம்ப நல்ல மருமகன் நினைக்கிறாங்க. ஆனால் உங்கள் அம்மாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு சரியான பதில் கொடுக்கறதுனால என்ன உங்கள் அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னை பார்த்தாலே அவ்வளோ கோவப்படுறாங்க. ஆனால் உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இல்லை. அதனால தான் நீங்கள் செய்கிற தப்பை சொல்லாமல் நீங்கள் மறுபடியும் பாக்கியா வீட்டிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க நல்ல அம்மாவாக இருந்திருந்தா நீங்கள் சரியான முடிவெடுத்து ராதிகா கூட தான் இருப்பேன்னு இப்போ சொல்லியிருப்பீங்க கோபி. ஆனால் நீங்கள் எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்ருக்கீங்க. அதனால தான் உங்கள் அம்மா உங்களையும் பாக்கியாவையும் மறுபடியும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் இதெல்லாம் நடக்க நான் விட மாட்டேன். ஏன்னா கோபி பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் தான் முக்கியம்னு என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு. இனியும் யாருக்காகவும் கோபியை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அத்தை. அதனால் நீங்கள் இப்படி பேசுகிறத விட்டுட்டு அமைதியாக இருங்க. கிளம்புங்க கோபி, இன்னும் ஒரு நாள் தான், சீக்கிரமாகவே நம்ம புது வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு மறுபடியும் கோபியை கூட்டிகிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரிக்கு என்ன செய்யனே தெரியல. ராதிகா ஒருவேளை கோபியை கூட்டிகிட்டு தனியாக அங்கே புது வீட்டுக்கு போயிடுவாளோ, என் பையனையும் என்னையும் இந்த ராதிகா பிரிச்சிருவாளோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி.